ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வீடாக இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் அரசின் நலத்திட்டங்களை பெற்றிருக்கீங்களா, அடுத்த 5 வருஷத்தில் உங்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு மாதிரி இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. உங்கள்கிட்டேன்னு பதிலை வாங்கிட்டு ஆன்லைனில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி கொடுக்க போகிறாங்க. அதை வச்சு உங்களுடைய அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் தற்போது பார்க்க போகிறோம். உங்கள் கனவு சொல்லுங்கள் அப்படிங்கிற அப்ளிகேஷனு உங்கள்கிட்ட வந்துடுச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய குடும்ப விவரங்கள் வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு குடும்ப அட்டை எண் எழுதிக்கிங்க. மாவட்டம், உங்களுடைய மாவட்டம் எழுதிக்கிங்க. ரேஷன் கார்டில் குடும்ப தலைவர் யார் பேர் இருக்கோ அவங்க பேர், குடும்ப தலைவரின் பெயர் திரு திருமதின்னு இருக்கும். குடும்ப தலைவரின் பெயர் எழுதிக்கிங்க. அதுக்கடுத்து வட்டம் இருக்கும், உங்களுடைய வட்டம் பெயர் எழுதிக்கிங்க. முகவரியில் உங்களுடைய அட்ரஸ் ரேஷன் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிக்கிங்க. கைபேசி எண்ணில் உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து எழுதிக்கிங்க. இனம்னு இருக்கும், அதில் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி எதுவோ அதுக்கு நேராக வந்து டிக் பண்ணிக்கங்க. SC, ST, MBC, DNC, BC, ஓசின்னு இருக்கும். இதில் சமூகம் கம்யூனிட்டி எதுவோ அதுக்கு நேராக டிக் பண்ணிக்கங்க. அடுத்து குடும்ப உறுப்பினர் விவரம் வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு எழுத வேண்டியது குடும்ப தலைவரின் விவரங்கள் எழுதிடணும். கீழே வந்து குடும்ப உறுப்பினர்கள் பெயர்கள் வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு ரேஷன் கார்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அதன் பெயர் எழுதிக்கிங்க. அவங்க பெயர், அடுத்து அவங்களுடைய வயது, அடுத்து அவங்க ஆணா பெண்ணாங்கிற டீட்டெயிலு, அடுத்து அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலு, அடுத்து வந்து அவங்களுடைய தொழில் என்ன அப்படிங்கிறத எழுதிக்கணும். இந்த மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினராக உங்கள் குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறீங்களோ அவங்க விவரங்கள் வந்து எழுதிக்கணும். ஆண், பெண், திருநர் அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதில் நீங்கள் எந்த கேட்டகரியோ அதுக்கு நேராக வந்து அதுக்கு மேலே வந்து டிக் பண்ணிக்கங்க. அடுத்து குடும்பத் தலைவரின் படிப்பு கேட்டிருக்காங்க. குடும்பத் தலைவராக இருக்கிற நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு நேராக டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பகுதி ஆள தாங்கள் தங்கள் குடும்பத்தினர் ஏதேனும் அரசு திட்டத்தில் பயன்பெற்றவரா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அரசினுடைய ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பெற்றிருந்தால் கூட ஆம் என்ற இடத்துல டிக் பண்ணிக்கங்க. இல்லைன்னா இல்லைன்னு எழுதிங்க. நீங்கள் ஆம் அப்படின்னு வச்சுருந்தீங்க அப்படின்னா எந்த திட்டத்தில் நீங்கள் வந்து பயனடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னா, அரசு நலத்திட்டத்தின் பெயர், பயனாளியின் பெயர் அந்த அடிப்படையில் எழுத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுறவராக இருந்தால் அந்த திட்டத்தின் பெயர் எழுதிக்கிங்க. பக்கத்தில் பயனாளி யாருடைய பெயரோ அவங்க பெயர் வந்து எழுதிக்கிங்க. அதே போல் விடியல் பயணம், மகளிர் இலவச பேருந்து விடியல் பயணமாக இருந்தால் அந்த திட்டத்தின் பெயர் எழுதிக்கிட்டு பயனாளியின் பெயர் எழுதிக்கிங்க.
அதே போல் உங்கள் குடும்பத்தில் முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்க, அதே போல் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இது போன்ற எத்தனையோ வகையான திட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க பயன்பெற்றிருந்தீங்கன்னா அந்த திட்டத்தின் பெயர் எழுதிட்டு பக்கத்தில் பயனாளியின் பெயர் எழுதுங்க. அதே போல் அரசு வழங்கக்கூடிய அந்த இலவச லேப்டாப் திட்டம், அதில் பயனடைஞ்சிருந்தாலும் எந்த திட்டத்தில் நீங்கள் பயனடைஞ்சிருக்கீங்களோ அந்த திட்டத்தின் பெயர் எழுதிட்டு பக்கத்தில் பயனாளியின் பெயர் வந்து எழுதிக்குங்க. அடுத்து இரண்டாவது பேஜில் அரசு நலத்திட்டங்கள் உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கப்பெறுதா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து சரியான முறையில் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஆம் என்ற இடத்துல டிக் பண்ணிக்கங்க, இல்லைன்னா இல்லைங்கிற இடத்துல டிக் பண்ணிக்கங்க. அதே போல் மேலே வினா எண் 2 குறிப்பிடப்பட்டுள்ள அரசு நலத்திட்டங்கள் தாங்கள் தங்கள் குடும்பத்தினர் மிகவும் பயனுள்ளதாக கருதும் முக்கியமான 3 திட்டங்களை குறிப்பிடுக அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் 3 திட்டம் உங்களுக்கு எது சிறந்த திட்டமாக வந்து தோணுதோ அந்த 3 திட்டத்தை வந்து இதில் எழுதிக்குங்க. அடுத்ததாக பகுதி ஆ அப்படிங்கிற ஒரு பகுதியை கொடுத்துருக்காங்க. இதில் தங்களது குடும்பத்தின் மேம்பாட்டுக்கு 2030ஆம் ஆண்டுக்குள் அரசு பூர்த்தி செய்ய வேண்டிய முதன்மையான 3 தேவைகளை குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்துக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அந்த சேவையை வந்து பக்கத்தில் இருக்கிற பாக்ஸில் குறிப்பிடலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு வீட்டுமனை பட்டா தேவை அப்படின்னா தேவைங்கிற இடத்துல வந்து டிக் பண்ணிக்கங்க. அதே போல் 10 வகையான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது 3 வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு எழுதிக்கலாம். பக்கத்தில் வீட்டுமனை பட்டா அல்லது முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகை, கலைஞர் கனவு இல்லம், வாழ்வாதாரம் கடனுதவி திட்டங்கள், கல்வி உதவி திட்டங்கள், மருத்துவ உதவிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், விவசாய கடன் உபகரணங்கள், வாகன கடன், வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் இதர அந்த இடத்துல வந்து டிக் பண்ணிவிட்டு அது என்ன தேவையோ பக்கத்தில் குறிப்புகள் அப்படிங்கிறத இடத்துல எழுதிக்கலாம். இது போல் அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே 4ங்கிற இடத்துல நீங்கள் 4 எழுதிட்டு குடும்ப உறுப்பினர்கள் கையொப்பம் என்கிற இடத்துல உங்களுடைய கையெழுத்து போட்டு அந்த ஆர்வலர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. அவங்கள்ட்ட அந்த ஃபார்ம் வந்து கொடுத்துடலாம். அவங்க அதை வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அதன் மூலமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து என்னவோ நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கிற மாதிரி இந்த திட்டத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த முறையில் வந்து நீங்கள் உங்கள் கனவு சொல்லுங்கள் அப்படிங்கிற விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுக்கோங்க. நன்றி.